கண்ணு குட்டீஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அருமையான கதை சொல்லப் போறேன். கதையோட பேரு தூங்கும் இளவரசி ரோஜா கதை. ஒரு பெரிய ராஜ்யத்தில ராஜாவுக்கும் ராணிக்கும் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்தா. அவளுக்கு ரோஜான்னு பேர் வச்சாங்க. அவ பிறந்த சந்தோஷத்துல ராஜா ஒரு பெரிய விருந்து வச்சாரு. ராஜ்யத்துல இருந்த பன்னிரண்டு தேவதைகளை ஃபேரிஸ் விருந்துக்கு கூப்பிட்டாரு. ஆனா அந்த ராஜ்யத்துல மொத்தம் பதிமூன்று தேவதைகள் இருந்தாங்க. ராஜா பதிமூணாவது தேவதைய கூப்பிட மறந்துட்டார். விருந்து நல்லா போயிட்டு இருந்துச்சு. ஒவ்வொரு தேவதையா வந்து இளவரசி ரோஜாவை ஆசீர்வாதம் செஞ்சாங்க. ஒரு தேவதை, நீ ரொம்ப அழகா இருப்பன்னு சொன்னுச்சு. இன்னொரு தேவதை, நீ நல்லா பாட்டு பாடுவன்னு சொன்னுச்சு. இப்படி பதினொன்று தேவதைகள் நல்ல நல்ல வரங்களை கொடுத்துட்டாங்க. அப்போ பயங்கரமான காத்தோட இடி சத்தத்தோட அந்த பதிமூணாவது தேவதை கோவமா வந்தா. என்ன மட்டும் விருந்துக்கு கூப்பிடலையா, உனக்கு அவ்ளோ திமிரா ராஜா கிட்ட சண்டை போட்டா. அப்புறம் குழந்தைகிட்ட போய், இளவரசி ரோஜா அவளோட பதினாறாவது பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு தையல் ஊசி கையில குத்தி இறந்து போவா னு சாபம் கொடுத்துட்டு போயிட்டா. ராஜா ராணி எல்லாரும் ஆழ ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ இன்னும் வரம் கொடுக்காம இருந்த பன்னிரண்டாவது தேவதை முன்னாடி வந்தா. ராஜா, கவலைப்படாதீங்க, என்னால அந்த சாபத்தை முழுசா நீக்க முடியாது, ஆனா அத மாத்த முடியும். இளவரசி சாக மாட்டா, அவ நூறு வருஷத்துக்கு ஆழ்ந்த உறக்கத்துக்கு போயிடுவா. ஒரு இளவரசனோட முத்தம் அவளை எழுப்பும் சொன்னா. ராஜாவுக்கு கொஞ்சம் நிம்மதியாச்சு. உடனே ராஜ்யத்துல இருக்கிற எல்லா தையலூசி, ராட்டினம் எல்லாத்தையும் தீ வச்சு எரிக்கச் சொன்னார். வருஷங்கள் ஓடுச்சு. ரோஜா ரொம்ப அழகா அறிவா வளர்ந்தா. அவளுக்கு பதினாறாவது பிறந்த நாள் வந்துச்சு. அரண்மனையில எல்லாரும் பெரிய விழாவுக்கு ஏற்பாடு செஞ்சிட்டு இருந்தாங்க. ரோஜாவுக்கு போர் அடிச்சதுனால அரண்மனைய சுத்தி பார்க்க போனா. அவ இது வரைக்கும் போகாத ஒரு கோபுரத்துக்கு போனா. அங்க ஒரு பாட்டி உக்காந்து ராட்டினத்துல நூல் நூத்துட்டு இருந்தாங்க. அந்த பாட்டி வேற யாரும் இல்ல, கெட்ட தேவதைதான். ரோஜாவுக்கு அது ராட்டினம்னே தெரியாது. பாட்டி, இது என்ன பார்க்க நல்லா இருக்கேன்னு கேட்டா. இதுவா கண்ணு, இதுல நூல் நூக்கலாம், வேணும்னா செஞ்சு பாருன்னு பாட்டி சொன்னாங்க. ரோஜா ஆசையா அதை தொட்டதும் சர் நு ஊசி கையில குத்திருச்சு. உடனே அவ மயங்கி கீழே விழுந்து ஆழ்ந்த உறக்கத்துக்கு போயிட்டா. அவ தூங்கின உடனே அரண்மனையிலிருந்த ராஜா, ராணி, சிப்பாய்கள், வேலைக்காரங்க, குதிரை, நாய், பூனைன்னு எல்லாமே அப்படியே தூங்கிருச்சு. அரண்மனைய சுத்தி ஒரு பெரிய முள்காடு வளர்ந்து அரண்மனையையே மூடிருச்சு. நூறு வருஷம் கழிச்சு வேற ஒரு நாட்டு இளவரசன் அந்த பக்கம் வேட்டையாட வந்தான். அந்த முள் காட்டை பார்த்து, அதுக்குள்ள என்ன இருக்குன்னு கேட்டான். ஒரு வயசான தாத்தா, இளவரசே, அதுக்குள்ள ஒரு அழகான இளவரசி நூறு வருஷமா தூங்கிட்டு இருக்கா. அவள ஒரு இளவரசனால தான் எழுப்ப முடியும்னு சொல்லுவாங்கன்னு சொன்னார். இதை கேட்டதும் இளவரசனுக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. அவன் தைரியமா அந்த முள்காட்டுக்குள்ள போனான். ஆச்சரியம்! அவனோட வாள் படபட முட்கள் எல்லாம் விலகி வழிவிட்டுச்சு. அவன் அரண்மனைக்குள்ள போனான். அங்க எல்லாரும் தூங்கிட்டே இருந்தாங்க. அவன் இளவரசி ரோஜாவை பார்த்தான். அவளோட அழகை பார்த்து அசந்து போயிட்டான். மெதுவா அவ பக்கத்துல போய் அவளோட நெத்தியில ஒரு முத்தம் கொடுத்தான். அடுத்த நொடி ரோஜா கண்ண முழிச்சா. அவ எழுந்ததும் அரண்மனையில தூங்கிட்டு இருந்த எல்லாரும் எழுந்தாங்க. ராஜா ராணிக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்க இளவரசனுக்கு நன்றி சொல்லி ரோஜாவை அவனுக்கே கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அப்புறம் எல்லாரும் சந்தோஷமா வாழ்ந்தாங்க. கண்ணுக்குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குமா? வீட்ல சொல்லுங்க. நாளைக்கு வேற கதையோட சந்திப்போம். பாய் பாய்.
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.